பாஜக மாநில தலைவர் NainarNagendran கோவில் சொத்துக்கள் கோவிலுக்கே என்ற சென்னை உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பை வரவேற்று அதனை திமுக அரசுக்கான அபாய மணி என்று குறிப்பிடும் வகையில் கடுமையாக விமர்சித்துள்ளார். கோவில் சொத்துக்கள் மற்றும் நிதி தொடர்பான விவகாரங்களில் திமுக அரசு எடுத்த நடவடிக்கைகள் நீதிமன்றத்தால் தடுக்கப்பட்டிருப்பது மக்களின் நம்பிக்கையை மீட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கோவில் சொத்துக்கள் கோவிலுக்கே சொந்தமானவை என்ற உயர்நீதிமன்ற தீர்ப்பு வரவேற்கத்தக்கது என்றும் மகிழ்ச்சியூட்டும் விதமாக உள்ளது என்றும் குறிப்பிட்டுள்ளார். கோவில் நிதியை பயன்படுத்தி வணிக வளாகங்கள் கட்டக்கூடாது என்று நீதிமன்றம் திமுக அரசுக்கு உத்தரவிட்டிருப்பது இந்து சமய கோவில்களின் நிதி பாதுகாப்புக்கான மிக முக்கியமான மற்றும் தேவையான தீர்ப்பாகும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் தமிழகமெங்கும் உள்ள கோவில்களுக்கு இந்த தீர்ப்பை பற்றிய சுற்றறிக்கை அனுப்புமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டிருப்பதையும் அதனை அனுப்ப தவறினால் நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் கூறியிருப்பதையும் அவர் பாராட்டியுள்ளார். NainarNagendran மேலும் கூறும்பொழுது, திருக்கோவில்களுக்கு சொந்தமான சொத்துக்களையும் பக்தர்கள் செலுத்தும் காணிக்கைகளையும் கோவில்களின் வளர்ச்சிக்கும் இந்து சமய வளர்ச்சிக்கும் பயன்படுத்தாமல் வணிக வளாகம் கட்டும் பெயரில் அந்த நிதியை சுரண்டிய திமுக அரசுக்கான அபாய மணியாகவே இந்த தீர்ப்பு அமைந்துள்ளது. நீதிமன்றம் வழங்கிய இந்த உத்தரவு கோவில் நிதிகளை அரசியல் நோக்கங்களுக்காக அல்லது வணிக நோக்கங்களுக்காக தவறாக பயன்படுத்தப்படுவதை தடுக்கும் வகையில் ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த தீர்ப்பாகும். முடிவில் அவர் தெரிவிக்கும் பொழுது, இந்த தீர்ப்பின் மூலம் இந்து சமய கோவில்களின் சொத்துக்களும் நிதிகளும் பாதுகாக்கப்பட்டுள்ளன. நீதிமன்றம் கோவில்களின் உரிமையையும் புனிதத்தையும் காத்து நடுநிலையாக நியாயத்தை நிலைநிறுத்தி இருப்பது மக்களின் மனங்களின் நம்பிக்கையை மீண்டும் உயிர்ப்பித்துள்ளது. தங்கள் தீர்ப்பின் மூலம் இந்து சமய கோவில்களின் நிதியை காத்த உயர்நீதிமன்றத்திற்கு தமிழக மக்கள் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் என அவர் கூறியுள்ளார். தமிழகத்தில் கோவில் சொத்துக்களை பயன்படுத்தும் விதம் குறித்து சமீபத்தில் பெரிய விவாதம் எழுந்துள்ளது. இந்து சமய அறநிலையத்துறை நிர்வகிக்கும் பல கோயில்களின் நிலங்கள் வருவாய் உருவாக்கும் நோக்கில் வணிக வளாகங்கள் அல்லது கல்வி நிறுவனங்கள் அமைக்கும் முயற்சிகளுக்காக பயன்படுத்தப்படுகின்றன. உதாரணமாக சென்னை எக்மோர் பகுதியில் உள்ள ஸ்ரீனிவாச பெருமாள் கோயிலின் 42,000 சதுரடி நிலத்தில் ஒருங்கிணைந்த வணிக வளாகம் கட்டும் திட்டம் அறிவிக்கப்பட்டது. இதேபோல சென்னை அருகே கொளத்தூர் பகுதியில் உள்ள ஸ்ரீ சோமநாத சுவாமி கோயிலின் சொந்த நிலத்தில் அரசு கல்லூரி கட்டுவதற்கான ஒப்பந்தம் செய்யப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இத்தகைய நடவடிக்கைகள் பலரிடமும் எதிர்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. கோயில் சொத்துக்கள் பக்தர்களின் காணிக்கைகளாலும் புனிதத்தாலும் நிரம்பியவையாக இருப்பதால் அவற்றை வணிக நோக்கங்களுக்கோ கல்வி நிறுவனங்களுக்கோ பயன்படுத்துவது சரியானது அல்ல என்ற கருத்து பல பக்தர்களாலும் சட்ட வல்லுநர்களாலும் முன்வைக்கப்பட்டுள்ளது. இதேபோல கோயில் சொத்துக்களை வணிக வளாகம் கட்டும் பெயரில் மாற்றி பயன்படுத்துவது கோவில் நிதியின் அடிப்படை நோக்கத்திற்கு எதிரானது எனவும் குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன.